எதையுமே நம் சக்திக்குட்பட்டு நாம் ஒரு விஷயத்தை சிந்திப்போம்ல, அது அவ்வளவுதான், அவ்வளவுதான் நடக்கும், அதுக்கு மேல நடக்காமல் போகலாம். ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி சிந்திக்கணும்னு சொன்னா, என்னால் ஒரு விஷயம் முடியாது, ஆனால் என்னால் முடியாததை அல்லாஹ்வால் முடியாது என்று எப்படி என்ன நாம் ஏன் தீர்மானிக்கிறோம்? ஒரு வியாபாரம் நடக்காதுன்னு நாம தான் தீர்மானிக்கிறோம். அல்லாஹ் நாடினால் நடக்கும் தானே. இன்றைக்கும் பல சகோதர இடத்துல சந்திக்கும் போது புலம்புறா, பாய் வியாபாரமே இல்லை, நீ இந்த இந்த சீசன் ஃபுல்லா இப்படிதான் ஆச்சு, இப்படிதான் ஒரு வருஷமா போயிட்டு இருக்கு, இப்படிதான் ரெண்டு வருஷமா போயிட்டு இருக்கு. இது வந்து நாம் இறைவன் மீது ஆழமாக நம்பிக்கை வைக்கவில்லை என்பதை வெளிப்படுத்துகிறது. வெறும் வியாபாரத்தை மட்டும் சொல்லல, சில சில சோதனைகள் நம்முடன் நம் நம்மோடு பல காலமா பயணித்துக் கொண்டிருக்கும். நம்ம எல்லாம் என்ன ஆயிருப்போம், அல்லாட்ட கேட்டு கேட்டு பார்த்தோம், பாய் செட் ஆகல, விட்டுட்டேன். யாரை விட்டுட்டேன்? நாம அல்லாட்ட கேட்கறத விட்டுருன்னு சொல்றது அல்லாவே விட்ட மாதிரி சமம். நான் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கவில்லை என்பதற்கான அர்த்தம்.